காதுள்ளவன் கேட்டு கடவன் என்கிறதான இந்த தலைப்பின் கீழ் ஒவ்வொரு வாரமும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் இந்த வாரமும் நாம் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை குறித்து பார்க்க போகிறோம் ஒவ்வொரு வாரமும் இதை செய்தி கொடுப்பதற்கு தேவ சமூகத்தில் ஆண்டவரி இடத்துல ஏதாவது ஒரு வார்த்தை கிடைக்கும் அதே போல இந்த வாட்டி இதுக்கு காத்திருந்த போது ஆண்டவர் நமக்கு ஒரு வசனத்தை கொடுத்தார் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்தில் பாகால் தீர்க்கதரிசிக்கும் எலியா தீர்க்கதரிசிக்கும் நடக்கிறதான ஒரு விஷயம் அது நம்ம எல்லாருமே அறிந்ததான ஒன்று வானத்திலேருந்து அக்கினி இறக்கி அந்த காலையை பட்சிக்கிறதான அந்த சம்பவம் பலிபிடத்தின் மேலே அவங்க அதை வைக்கிறாங்க இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதான ஒரு சம்பவம் ஆனால் இந்த காது உள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான சலைப்பில் கீழே இது எப்படி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் சபைக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்டு கடவன் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் கத்தருடைய வார்த்தை வருகிறது நம்ம கேட்குறோம் இதில் அந்த சத்தத்தை குறித்து நிறைய விஷயம் பார்த்துருக்குறோம் ஆனால் இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் இதை பார்க்கும்போது எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் என்னென்னா கர்த்தர் சொல்கிறத சபை கேட்குதா கேட்கலையா அப்படிங்கிற நிறைய டாப்பிக்கில் நம்ம பார்த்துட்டோம் ஆக்சுவலாக இப்போ என்னென்னா நாம் பேசுகிறத யார் கேட்குறா அதுதான் நாம் பேசுகிறத கர்த்தர் கேட்குறாரா இல்லை நாம் பேசுகிறத வேறு யாராவது கேட்குறாங்களா இல்லை நம்ம பேசுகிறத யாராவது கேட்குறாங்களா அப்படின்னாலும் நமக்கு தெரியுமா இன்றைக்கி ஜபங்கள் ஏறெடுக்கப்படுகிறது சபைகளில் ஜபங்கள் ஏறெடுக்கப்படுகிறது துதிகள் ஏறெடுக்கப்படுகிறது நம்முடைய சபையே சவுண்ட் பேஸ் பண்ணி தான் இருக்குது ஏன்னா நம்ம எல்லாமே ஆண்டவருக்கு ஏறெடுக்கிறோம் இதை எல்லாவற்றையும் அது ஒரு பலி என்று வசனம் சொல்கிறது இங்கேயும் அவங்க பலி செலுத்துகிறாங்க அது ஒரு பலி என்று வசனம் சொல்கிறது இந்த பலியை கர்த்தர் அங்கீகரிக்கிறாரா பாகாலின் பலி பாகால் தீர்க்கதரிசிகள் செலுத்தின பலி அங்கீகரிக்கப்பட்டதா எலியா தீர்க்கதரிசி செலுத்தின பலி அங்கீகரிக்கப்பட்டதா இதுதான் இங்கே நமக்கு உள்ள விஷயம் எந்த பலி அங்கீகரிக்கப்படுகிறதோ அந்த அங்கீகரிக்கிறவர் தான் மெய்யான தேவன் அப்படின்னு நமக்கு இங்கே பார்க்குறோம் அப்போது இந்த பாகால் தீர்க்கதரிசிகள் ஏறெடுத்த பலி மாதிரியே தான் இன்றைக்கி நம்மளில் நிறைய பேர் நிறைய தீர்க்கதரிசிகள் பலி ஏறெடுக்கிறாங்க ஜனவரி மாசம் வந்துருச்சு இந்த தீர்க்கதர்சிகள் பலி துதி தரிசன பலியோ வார்த்தை அல்லது காணிக்கை என்கிற பலியோ வேணாலும் ஏறெடுக்கலாம் ஆனால் அங்கீகாரம் இருக்கிறதா எலியா பலியை பரலோகம் அங்கீகரிக்கிறது அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒரு என்ன என்னருக்கு எலியா தேவனை பார்த்து கேட்டும் கேட்டறும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு அதே நேரத்தில் இந்த பாகா தீர்கத தரிசிகள் இருபத்தி ஆறாம் வசனத்தில் பாகாலே எங்களுக்கு உத்தரவு அருளும் என்று காலை தொடங்கி மத்தியானம் மட்டும் பாகாலின் நாமத்தை சொல்லி கூப்பிட்டார்கள் இன்றைக்கி இந்த பாகாலின் நாமத்தை சொல்லி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கூப்பிட்டு மத்தியானம் வரைக்கும் கூப்பிட்டாங்க அந்திபலி செலுத்துகிற வரைக்கும் அவங்க கூப்பிட்டு பார்த்தாங்க கூப்பிட்டு பார்த்தும் வசனம் சொல்லுது மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை ஒரு சத்தமும் பிறக்கவில்லை இப்ப நம்ம இந்த துதி ஸ்தோத்திரம் இதெல்லாம் அங்கீகாரம் இருக்கிறதா அப்படின்னா அந்த அங்கீகாரத்திற்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஒன்று அங்கிருந்து வரணும் அதுதான் சரியான முறைப்படி நாம் ஏறெடுக்கிற துதியும் கரெக்ட் என்பதற்கான ஒரு விஷயம் ஒரு ஆஃபீஸ்க்கு நீங்க ஃபார்ம் போடுறீங்க அது அவங்களுக்கு ரீச் ஆயிடுச்சா இல்லையாங்கிறத ஒரு அக்னாலஜ்மெண்ட் மீண்டும் நமக்கு ஒரு லெட்டர் வரும் அதன் மூலமாக உங்களுடைய ஃபார்ம் எங்களுக்கு வந்து விட்டது நாங்கள் அதை ரிசீவ் பண்ணிட்டோன்ற ஒரு அக்னாலஜ்மெண்ட் லெட்டர் நமக்கு திரும்பி வரும் அதே மாதிரி தான் நாம் ஏறெடுக்கிற துதியோ ஸ்தோத்திரமோ பலிகளோ செய்தியோ காணிக்கையோ தேவன் அங்கீகரிக்கிறாரா அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியம் தேவன் அங்கீகரித்தார் என்றால் அதை ஆண்டவர் மீண்டுமாக ஏதோ ஒரு செய்கையின் வழியாக நமக்கு தெரியப்படுத்துவார் அதே நேரத்தில் நாம் எடுக்கிற ஜபத்திற்கு கத்தர் பதில் கொடுக்கவில்லை என்று சொன்னால் மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை ஒரு சத்தமும் பிறக்கவில்லை இன்னைக்கு எத்தனை தீர்க்கதரிசிகள் வரிசை கட்டி கொண்டு இந்த முதலாம் மாதத்துல எத்தனை தீர்க்கதரிசிகள் வரப்போகிறார்கள் வந்திருக்கிறார்கள் இந்த முதலாம் மாதத்தில் எத்தனை ஊழியர்கள் எத்தனை கூட்டங்கள் எவ்வளவு ஆன்லைன் ப்ரையர்ஸ் எவ்வளவு ஜபங்கள் எவ்வளவு எழுப்புதல் ஜபங்கள் இதுக்கு ஏதாவது ஒரு அக்னாலஜ்மெண்ட் இருக்கிறதா கர்த்தர் மறு உத்தரவு கொடுத்துருக்கிறாரா சில நாட்களில் அந்த காலத்தில் ஒரு ஆராதனை முடியும் போது தேவன் இன்னைக்கு இறங்கினாருங்கிறத ஒரு ப்ரஸன்ஸில் உணர்வாங்க தேவன் அங்கே இறங்கினார் என்பதற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஷக்கினா மகிமை மூடியது ஆசாரியர்கள் ஊழியம் செய்ய கூடாமல் போயிற்று அப்படி இருக்கும் தேவன் இறங்கினார் ஒரு மேகம் வந்து இறங்கினது அப்பொழுது மலை மூடப்பட்டது அந்த காட்சி பயங்கரமாக ஒரு புதிய ஏற்பாட்டில் அவர்கள் ஒருமனப்பட்டு கூடி வந்திருக்கையில் ஆவியானவர் அக்கினிமயமான நாவுகள் வழியாக இறங்கினார் அப்ப எப்படி இருக்குது ஒரு அக்னாலஜ்மெண்ட் அந்த இடத்துல அவர்கள் பற்பல பாஷைகளை பேசினார்கள் அந்த நேர் தெருவில் அந்த இடத்துல பவுல் இருக்கும் பொழுது அனனியாவை போய் அவனை போய் அபிஷேகம் பண்ணு என்று சொல்லுகிறார் அங்கே இறங்குகிறார் பரிசுத்த ஆவியானவர் அவனுக்கு அங்கே கண்களை திறக்கிறார் அந்த இடத்துல ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஒரு இடத்துல பர்ணபாவுக்கும் பவுலுக்கும் கைகளை வச்சு ஜோம் பண்ணுறாங்க ஜோம் பண்ணும்போது பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார் இவர்களை பிரித்து விடுங்கள் ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஒவ்வொரு இடத்திலும் கர்த்தர் ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்குறார் இவர்கள் எக்காலம் ஊதினால் எரிகோ விழும் ஒரு அக்னாலஜ்மெண்ட் கர்த்தர் செய்தார் இதே மாதிரி இன்னைக்கு இருக்குதா நம்மளுடைய ஊழியத்தில் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்குதா பாகால் தீர்கத ஏறெடுத்த மாதிரி தானே துதியும் ஏறு ஏறெடுத்துக்கிட்டு இருக்கிறோம் நம்ம மாட்டு போறோம் ஒரு மணி நேரம் ஸ்தோத்திரம் பண்றோம் எல்லாம் செய்கிறோம் கர்த்தர் என்ன சொன்னார் கர்த்தர் எப்படி ரியாக்ட் பண்ணாரு கர்த்தர் நம்ம கூட ரியாக்ட் பண்றாரா வசனம் சொல்லுது ஒரு சத்தமும் பிறக்கவில்லை இன்னைக்கு எத்தனை ஜபம் எத்தனை ஸ்தோத்திரம் எவ்வளவு மகிமை அதுல ஆவியானவர் என்ன செய்கிறாரு கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம் ஆவியான பிரசன்ஸ் இருக்குதா ஆவியானவர் திருப்பி நமக்கு ஏதாவது மறு உத்தரவு கொடுத்துருக்கிறாரா இல்லை பாகால் போல தான் நீங்கள் நானும் இருக்கிறோம் பாகால் தீர்க்க தரிசிகள் சிருஷ்டிகரை பார்க்காமல் சிருஷ்டியை பார்த்தார்கள் சிருஷ்டியை பார்த்து அவர்கள் ஏறெடுத்தார்கள் ஒரு ஜீவன் இல்லாத ஒரு பேச மாட்டாத ஒரு சூரியனை பார்த்து அல்லது ஒரு சிருஷ்டியை பார்த்து அவர்கள் தங்களுடைய துதியையும் சோத்திரங்களையும் ஏறெடுக்கிறார்கள் ஆனால் வசனம் சொல்லுது ஒரு சத்தமும் பிறக்கவில்லை இன்னைக்கு அதே நிலைமை தான் நீங்கள் தேவனை நோக்கி விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறீர்களா சொல்றது என்னமோனு யாரை பார்த்து தான் சொல்றீங்க கர்த்தரை பார்த்து சொல்றோன்னு சொல்றீங்க ஆனால் இயேசுவின் நாமத்தில் தான் சொல்றீங்க ஆனால் அக்னாலஜ்மெண்ட் வராமல் என்ன அர்த்தம் எப்படி அங்கே அவர்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள் இங்கே பேதுரு விடுதலையாக்கப்பட்டார் அங்கே அவர்கள் துதித்து பாடிக்கொண்டிருந்தார்கள் அங்கே சிறைச்சாலையின் கதவுகள் திறந்தது இந்த ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்முடைய ஜபத்தில் இருக்கணும் இல்லையா பழைய ஏற்பாட்டு காலத்துலேருந்து இருக்குது தேவன் கேட்குறாருங்கிறதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் இருக்குது உங்கள் ஊழியத்தில் அது இருக்கா கர்த்தர் செய்கிறார்னு இருக்குதா என்ன நடந்திருக்குது ஒரு ஏதாவது ஒரு அடையாளம் அப்படி இருந்தால் நாம் தேவனை நோக்கி விண்ணப்பங்கள் ஏறெடுத்திருக்கிறோம்னு அர்த்தம் நான் யாருக்கும் இல்லைன்னு சொல்லலை அதை நிறைய பரிசுத்தவான்கள் செய்கிறார்கள் அனுபவிக்கிறார்கள் நிறைய ஊழியங்களை அதை நாம் பார்க்குறோம் ஆனால் ரெண்டு மணி நேரம் ஒன்றரை முக்கால் மணி நேரம் விருதாவாக அதில் ஒரு பெருமை வேறு இருக்குது நான் ரெண்டு மணி நேரம் தேவ சமூகத்தில் உட்காந்துருந்தேன் உட்காந்துருந்தீங்க வாட் இஸ் த ரிசல்ட் கர்த்தர் எந்த விதத்தில் உங்களோடு கூட இடைப்பட்டார் ஒரு தரிசனத்திலையோ ஒரு அல்லது ஒரு வார்த்தை இல்லையா ஒரு வெளிப்பாடு இல்லையா அல்லது ஒரு வாக்குத்தத்திலையோ ஒரு உடன்படிக்கை இல்லையா ஏதாவது ஒன்றில் அவர் நம்மளோடு கூட இடைப்பட வேண்டுமே தேவ சமூகத்துக்கு போயிட்டு மூணு மணி நேரம் உட்காந்துட்டு ஒரு மறு உத்தரவு கொடுக்காம வெளியே வரோம்னா நமக்கும் இந்த பாகா தீர்க்க தரிசிகளுக்கு என்ன வித்தியாசம் காரணம் என்ன அவர்கள் பேச மாட்டாத தேவனிட ஆராதனை ஏறெடுத்தார்கள் நாம் பேசுகிற தேவ இடத்துல ஆராதனை ஏறெடுக்கிறோம் நாம் பேசுகிற தேவ விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறோம் ஏசு கிறிஸ்துவானவரையே பார்த்து கொள்ளுங்களேன் அவர் அந்த லாசரு சம்பவத்துல அங்க போய் அந்த கல்லறைக்கு முன்னாடி நின்னுட்டு ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறாரு நீர் எப்பொழுதும் எனக்கு செவி சாக்கிடு என்று நான் அறிந்திருக்கிறேன் அதன் அர்த்தம் என்ன ஆல்வேஸ் யுவார் அக்னால் கிவிங் ஆண்டோ அக்னாலஜ்மெண்ட் டு மை மினிஸ்ட்ரி என்னுடைய ஊழியத்திற்கு நீ எப்பொழுதும் ஒரு உத்தரவு கொடுக்கிறீர் மறு உத்தரவு கொடுக்கிறீர் இப்போ நான் ஒரு வெளியரங்கமாக உனக்கு கேட்குறான்ண்டவர என்ன கேட்குறேன் கூடி இருக்கிறவர்கள் விசுவாசிக்கத்தக்கதாக தனிப்பட்ட முறையில் கர்த்தர் உனக்கு அக்னாலஜிமெண்ட் கொடுக்கறதும் இருக்கு வெளியரங்கமாக கொடுக்கறதும் இருக்கு நான் வெளியரங்கமாக கொடுக்கறத பற்றி நான் பேசவே இல்லை நான் பேசுறது உள்ளாக கொடுக்கறது நீங்கள் உங்கள் ஜபாரையிலிருந்து வெளியே வரும்போது ஒரு நிச்சயம் இருக்கிறதா நீங்கள் ஏறெடுத்த ஜபத்திற்கு கத்தர் பதில் கொடுத்தாருன்னு நீங்கள் ஏறெடுத்த விண்ணப்பத்தை கத்தரை அங்கீகரிச்சுட்டாரா காயினுடைய காணிக்கையும் ஆபலுடைய காணிக்கைக்கும் நமக்கு வித்தியாசம் நல்லா தெரியுது எடுத்து பிரசங்கம் பண்ணியிருக்கிறோம் எத்தனை பிரசங்கம் கேட்டிருக்கிறோம் இன்னைக்கு நம்ம காணிக்க அங்கீகரிக்கப்பட்டதா கொண்டு போய் காணிக்கை பெட்டியில் போடுறீங்க ஊழியங்களுக்கு அனுப்புறீங்க காட் அங்கீகரிச்சாரா காட் அங்கீகரிச்சா தேவனுடைய ஒரு பிரசன்னம் உனக்குள்ளே வரும் தேவ மகிமை வரும் ஒரு திருப்தி வரும் தேவனுக்காக கொடுத்துருக்கிறோம்ங்கிற ஒரு திருப்தி வரும் அந்த திருப்தியை பரலோகம் கொடுக்கிற திருப்தி அதாவது சில நல்ல காரியங்கள் செஞ்சால் நமக்கு ஒரு திருப்தி வரும் அதை புறஜாதியாரம் செய்கிறாங்க ஏழைகளுக்கு அவங்க ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு போட்டால் ம மனசில் ஒரு திருப்தி வரும் ஒரு பத்து பேருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா ஒரு திருப்தி வரும் அதில் தான தர்மம் பண்ணால் ஒரு திருப்தி வரும் அது மாம்சத்தில் வரக்கூடிய திருப்தி அதில் யாரும் குற்றம் சொல்லலை தேவன் அங்கீகரிக்கும் போது ஒரு திருப்தி ஒன்று வரும் அது ஆத்மாவில் வரும் அது வருதா அந்த அங்கீகாரத்தை தான் கத்தர் விரும்புகிறார் அப்படி ஒரு அக்னாலஜ்மெண்ட் கத்தர்கிட்ட வந்து வாங்கணும் இன்னைக்கு பல சபைகள் இந்த பாகால் தீர்க்கதரிசிகள் எப்படி இருந்தாங்களோ அப்படித்தான் இருக்கு மறு உத்தரவு இல்லை ஒரு சத்தமும் பிறக்கவில்லை எத்தனை சபையில் இன்னைக்கு ஜனங்க ஒரு மறு உத்தரவு கிடைக்காம பதில் கிடைக்காம கர்த்தர் பேசாம அவங்க தவிக்கிறாங்க தெரியுமா முன்பெல்லாம் நான் சொல்றதெல்லாம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பரிசுத்தவான்களை குறித்து சொல்லுகிறேன் சபைகளுக்கு போனால் ஆவியானவர் நிச்சயம் பேசுவார் எந்த தேவைக்கு போகிறோமோ அந்த தேவைக்கு ஒரு பதில் கொடுக்கும் எத்தனை சாட்சி இருக்கும் தெரியுமா நான் நினச்சிக்கிட்டே வந்த கத்தர் அதை பற்றி பேசுனார் நான் ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே வந்த கர்த்தர் பேசுனார் இன்றைக்கும் அப்படிப்பட்டவங்களும் நிறைய பேர் ஆண்டு எழுப்பியிருக்கிறாரு நான் என்னக்காக உட்காரனோ கத்தர் அதை பற்றி என்கிட்ட பேசுகிறாரு இந்த சாட்சி உங்களுடைய ஊழியத்தின் மூலமாய் வந்தால் கர்த்தர் உங்கள் மூலமாக மறு உத்தரவு கொடுக்கிறார்னு அர்த்தம் இன்னொன்று உங்கள் ஊழியத்தோடு கூட கர்த்தர் இருக்கிறாருன்னு அர்த்தம் அப்போ அந்த பதிலை உங்கள் சபையில் உட்காந்துருக்கிற விசுவாசியோ உங்கள் கூட்டத்துக்கு வரக்கூடியதான ஒரு விசுவாசியோ அது நான் பிலிவரோ அவர்கள் அந்த பதிலை பெற்றுக்கொள்கிறார்கள் அவர்கள் தேவை எங்கே பூர்த்தியாக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த இடத்துல தேவன் இருந்து மறு உத்தரவு கொடுத்தார்னு அர்த்தம் மூணு மணி நேரம் வந்துட்டு ஒரு சபையில் இருக்கிற விசுவாசி ஒன்றுமே தெரியாமல் கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே ஒரு பிளைண்டாக இருக்குது ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி இல்லை அது எல்லாத்துக்கும் அப்படியே யோசிச்சிக்கிட்டே இருக்குது என்ன பண்ணலான்னு தெரியல அதை எனக்கு எங்கே போகிறது யாரை கேட்குறது தெரியலன்னு சொல்லி அது புலம்பிக்கிட்டு இருக்குன்னா உங்ககிட்ட தான் மிஸ்டேக் எப்படி ஒரு பையன் ஸ்கூலுக்கு வரான் அவன் வரும்போது அவன் அறியாதவனை வருகிறான் அவனுக்கு தேவையான அந்த சந்தேகத்தை தீர்க்கிற ஆசிரியர் அங்கே இருக்கிறார் இது ஒரு வகை இன்னொன்று அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே அந்த ஆசிரியரை பத்தி பேசினா அதுதான் தெய்வீக முறை அந்த தெய்வீக பிரசன்ஸ் தான் கர்த்தர் இடைபடுகிறார்னு அர்த்தம் நம்முடைய சபைகளில் அப்படி ஆவியானவர் வெளிப்படணும் நம்முடைய ஊழியங்கள்ல ஆவியானவர் அப்படி வெளிப்படணும் அப்படி வெளிப்படும்போது நீங்கள் உங்கள் ஊழியங்களை குறித்து எந்த புரொபகேண்டா பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது உங்கள் ஊழியத்தை குறித்து நீங்கள் ஜனங்களுக்கு தெரியப்படுத்தணுமே ஜனங்க அதை பார்க்கணுமே ஜனங்கள் நம்ம ஊழியத்தை தாங்கணுமேங்கிற பயம் உங்களுக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது காரணம் தேவன் உங்களோடு கூட இருந்தால் அந்த வாசனை வீசும் அது வந்து அடக்கி வைக்க முடியாத ஒரு பரிமள தையில வாசனை அது நீங்கள் ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு மல்லிகைப்பூவை வச்சுட்டீங்கன்னா ஒரு கொய்யா பழத்தை வச்சிட்டிங்கன்னா திறக்கும்போது அந்த வாசனை வீசும் அதை நீங்கள் அடக்கவே முடியாது அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே ஒரு நல்ல மாம்பழத்தை வச்சிங்கன்னா அந்த வாசனை வீசும் அதை அடக்க முடியாது என்ன பண்ணாலும் போகாது சிலர்லாம் என்ன செய்வாங்கன்னா இந்த சாம்பராணி போட்டு அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற வாசனையை அனுப்ப பார்ப்பாங்க அந்த மாதிரி உன்னுடைய ஊழியத்தில் கர்த்தர் இருக்கிறார்னா நீங்கள் சொல்லவே வேண்டாம் உன் ஊழியத்தினுடைய வாசனை வீசும் உன்னுடைய சபையினுடைய பெயர் நாலா பக்கமும் போகும் ஜனங்கள் ஓடி வருவார்கள் ஆண்டவன் மாதிரி ரட்சிக்கப்பட என்ன செய்யணும்னு தூர இருந்து வருவாங்க வசனம் கேட்க அந்த மாதிரி கர்த்தர் நம்முடைய ஆலயத்தை மாற்றுவார் அந்த மாதிரி கர்த்தர் நம்முடைய வார்த்தையை மாற்றுவார் நீங்கள் நம்ம செய்கிறோமா இன்னைக்கு நம்முடைய ஊழியங்கள் அப்படி ஒரு சத்தம் இருக்குதா அந்த சத்தம் ஒரு மறு உத்தரவும் இல்லை சபைக்கு வந்துட்டு திருப்பியும் ஜனங்க சும்மாவே போறாங்க வெறுமனே போறாங்க எல்லா சபையிலையும் சொல்லல உடனே எல்லாரும் கோச்சிக்கிறாங்க சபையை நீங்க ரொம்ப கண்டனம் பண்ணுறீங்க நான் சொல்லக்கூடியது இந்த கடைசி காலத்தில் பெரும்பான்மையான சபைகள் பல சபைகளில் ஊழியக்காரங்க காத்திருக்கிறாங்க அவியானவரைய மூலமாக பேசுங்கன்னு சொல்கிறாங்க நீங்கள் என்னதான் மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணாலும் சரிங்க உட்காந்து தி பெஸ்ட் பாயிண்ட்டை எடுத்துகிட்டு வந்தாலும் சரி ஆவியானவர் பேசினா தான் கீழே இருக்கிறவனுக்கு ரீச் ஆகும் இல்லைன்னா அது உங்க சத்தம் ஆவியானவர் தான் அது தெய்வீக சத்தம் தேவன் பேசினார் எளியா சத்தத்துக்கும் கர்த்தர் அக்னாலஜ்மெண்ட் பண்ணதுக்கும் வித்தியாசம் இருக்குது எலியா பேசும்போது பாகால் தீர்கதர்சிகள் மணந்துரும்பில்லையே எலியா பேசும்போது இஸ்ரவலர்கள் மணந்துரும்புலையே இப்போ ஒரு அக்னாலஜ்மெண்ட் தேவைப்படுது தேவனுக்கிட்டே நம்ம பெரும்பான்மை என்ன நினைக்கிறோம் தெரியுமா நான் நல்ல பாயிண்ட் மூணு பாயிண்ட் எடுத்து நாலு பாயிண்ட் எடுத்து வந்து சொல்றேன் ஜனங்களுக்கு சொல்றேன் ஜனங்க கேட்க மாட்டாங்க ஓ சத்தத்தை கேட்க ஜனங்கள் வரவில்லை உங்களை விட பெஸ்ட் பாயிண்ட் கொடுக்குறவங்க யூடியூப்ல இருக்கிறாங்க உங்களை விட நல்லா பிரசங்கம் பண்றவங்க அமெரிக்காவில் இருக்கிறாங்க ஆப்பிரிக்காவில் இருக்கிறாங்கன்னு ஜனங்க கதை சொல்லுவாங்க உங்களுடைய ஊழியத்தை கர்த்தர் அக்னாலஜ்மெண்ட் பண்ணா நீங்கள் பேசுவதற்கு கர்த்தர் ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கிறாருன்னா மறு உத்தரவு கொடுக்கிறாருன்னா அதை ஜனங்களால் மீற முடியாது

அதனால தான் என்ன சொல்கிறாங்க அவர் எப்போ பார்த்தாலும் குறை சொல்கிறாரு அதனால தான் ஜனங்கள் என்ன சொல்கிறாங்க அவர் எப்போ பார்த்தாலும் யாரையாவது குறை சொல்றதே அவருக்கு வேலை அதே நேரத்தில் அந்த கடிந்து கொள்ளுதல் கர்த்தர் என்கிற அபிஷேக தைலத்தோடு கூட மூடி பேக் பண்ணி வெளியே வருமானால் அந்த உத்தரவுக்கு மறு உத்தரவு வேற யாராலையும் கொடுக்க முடியாது காரணம் அவர் மறு உத்தரவு கொடுத்திருக்கிறார் தேவன் பேசி இருக்கிறார் எலியா பேசும்போது திரும்பாத ஜனங்கள் கர்த்தர் மறு உத்தரவு கொடுக்கும்போது மன திரும்புகிறாங்க பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு மறு உத்தரவு வரல சத்தமும் பிறக்கவில்லை ஜனங்கள் கீழ்ப்படியவில்லை இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம் நம்முடைய ஊழியங்கள் எப்படிப்பட்டதா போயிட்டு இருக்குது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கு சபைகள் எப்படி இருக்குது யாருடைய சத்தத்தில் நடக்குது எளிய சத்தமாகவே இருந்தாலும் கூட அங்கே மறு உத்தரவு கொடுக்கிறவர் இல்லாவிட்டால் அந்த சத்தம் விருதா நீ பாகால் தீர்க்க தரிசிக்கலாம் உனக்கு வேற எந்த வித்தியாசம் இல்லை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எளியா இவ்வளோ கேட்டாரும் கேட்டரலும் சொல்லி ஒருவேளை எலியா கிட்ட இருந்தும் அக்கினி இறங்காமல் இருந்திருந்தால் இப்போ ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் பாகால் தீர்க்க தரிசிக்கும் எளியா தீர்க்க தரிசிக்கும் என்ன டிஃபரன்ஸ் அவங்க சொல்லிடுவாங்க எங்கள் தேவனும் பதில் கொடுக்கல ஓன் தேவனும் பதில் கொடுக்கல போடா ரெண்டு தேவனும் ஒன்று தான் இஸ்ரவேடக்குள்ளே மனம் திருமுதல் வந்திருக்காது மனம் திருமுதல் வந்ததுக்கு காரணம் என்ன உன் சத்தத்துக்கு அவர் மறு உத்தரவு கொடுக்குறார் அதுதான் டிஃபரன்ஸ் நம்முடைய ஊழியத்தில் கர்த்தருடைய அக்னாலஜ்மெண்ட் இருக்கணும் கர்த்தருடைய ஈடுபாடு இருக்கணும் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாருங்கிறது வெளியரங்கமாகணும் அதை ஜனங்கள் பார்க்கணும் அப்படி ஜனங்கள் பார்க்கும் போதுதான் உன்னுடைய ஊழியம் கர்த்தருடைய சமூகத்தில் அது பிரீதியாக காணப்பட்டு ஜனங்கள் மத்தியில் ஒரு பயத்தை உண்டாக்கும் ஜனங்கள் மத்தியில் உன்னுடைய ஊழியத்திற்கு ஒரு வரவேற்பை உண்டாக்கும் இன்னைக்கு நம்முடைய இதெல்லாம் என்ன இருக்குது அப்படியே பாகாலுக்கு முன்னாடி சத்தம் இருற மாதிரி அப்படி யூடியூப்ல ஏத்திட்டு ஃபேஸ்புக்ல ஏத்திட்டு அப்படியே ரெண்டு பாட்டை பாடிட்டு பதினஞ்சு நிமிஷம் செய்தியை போட்டா ஓ உடனடியாக ஜனங்கள் ஓடி வந்து விடுவார்களா வரமாட்டேங்கிறாங்க கணக்குல பாட்டு ஏறுது யூடியூப்ல டெய்லி ஆயிரம் கணக்கில் மெசேஜ் அப்லோட் ஆகுது டெய்லி இது இல்லாமல் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் ட்விட்டர் இன்ஸ்டாகிராம் லட்ச கணக்கில் அப்லோடு எது ரீச் ஆகுது எந்த வார்த்தை போகுது பெரிய பெரிய ஆட்கள் ராஜாவினுடைய ஆட்கள் ராஜா ஆகாபினுடைய இயேசபேலனுடைய ஆதரவு பெற்ற பகாத்தீர்கள் தரிசிகள் அவங்க வேர்ட் ரீச் ஆகலை யாருமே இல்லாமல் வனாந்தரத்தில் அலைந்து திரிந்து இன்றைக்கும் சொல்ல போனால் ராஜாக்களுக்கும் ஏசபேலுக்கும் எதிராக இருக்கிறது என்று கருதப்படுகிற எளியாவின் வார்த்தை அக்னாலஜ்மெண்ட் ஆகுது நான் அவங்களுக்கு சொல்ல வரேன் இன்னைக்கு நம்ம இன்னாருடைய பையன் இன்னாருடைய ஊழியத்திலேருந்து வர்றோம் இந்த ஊழியத்தில் இவருடைய முதல் பையன் ஹேஷ்டேக்கோடு வருது யூடியூபில் எந்த ஹேஷ்டேக்கோடு வந்தாலும் மறு உத்தரவு கத்தர் கொடுத்தால் ஒழிய ஜனங்கள் உன்ன ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் உள்ள வாலிபர்களுக்கு ஊழியத்துக்கு வரவங்களுக்கு நான் சொல்லுவேன் நீங்கள் உங்கள் டேலண்ட்டை நம்பி வராதிங்க உங்கள் அப்பாவை நம்பி வராதிங்க உங்கள் அப்பா பெரிய ஊழியக்காரங்கிறதுனால வராதிங்க உங்கள் மாமனார் பெரிய ஊழியக்காரங்கிறதுனால வராதிங்க உங்க அப்பா பெரிய ஊழியம் பண்ணி செத்து போயிட்டாருன்னா அந்த ஊழியத்தை பேரை வச்சுக்கிட்டு அந்த லைட்ல வராதீங்க உங்க ஊழியத்துல கர்த்தர் இருக்கிறாரான்னு பாருங்க உங்க கூட கர்த்தர் இருந்தா உங்க அப்பா பேர் உங்களுக்கு தேவைப்படாது உங்க கூட கர்த்தர் இருந்தா உன் டினாமினேஷன் சப்போர்ட் உனக்கு தேவைப்படாது உங்க கூட கர்த்தர் இருந்தா யாராவது எனக்கு தாங்குவீங்களான்னு நீ எதிர்பார்த்து பணத்துக்கு காத்திருக்கிற நிலை வராது காரணம் உனக்கு மறு உத்தரவு கொடுக்குறவர் வானத்திலிருந்து மறு உத்தரவு கொடுக்குறார் பாகால் தரிசியை போல் இருக்காத மறு உத்தரவு கிடைக்குமா சத்தம் கிடைக்குமா சிருஷ்டியை பார்த்து கதறாத இன்றைக்கி ஊழியங்கள் சிருஷ்டியை நம்பியிருக்குது மக்களை நம்பியிருக்கு இன்றைக்கி மியூசிக் சிஸ்டத்தை நம்பியிருக்கு இன்றைக்கி யூடியூப்பை நம்பியிருக்கு ஃபேஸ்புக்கை நம்பியிருக்கு ஊழியங்கள் அதை பேஸ் பண்ணி தான் இருக்கு நீ எவ்வளவு தூரம் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆனாலும் எவ்வளவு தூரம் நீங்கள் டெக்னாலஜியை படிச்சிருந்தாலும் எம்பிஏவோ எம்சிஏவோ இல்லை எப்பேர்ப்பட்டதான காரியங்களை படித்திருந்தாலும் கூட உங்கள் நம்பிக்கை கர்த்தர் பேரில் தான் இருக்கணும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் டெக்னாலஜி தெரியாமல் இருக்கலாம் ஏன் யூடியூப்பில் ஒரு வீடியோ எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு கூட உனக்கு தெரியாமல் இருக்கலாம் உனக்கு ஒரு ஃபேஸ்புக்கில் அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணுறது கூட தெரியாமல் இருக்கலாம் ஆனால் கர்த்தரை நம்பி மினிஸ்ட்ரி பண்ணுங்கள் உங்க ஊழியத்தையும் உங்களுடைய வார்த்தைகளையும் கனப்படுத்துவது கர்த்தர்கரத்தில் இருக்கிறது அவர் மறு உத்தரவு கொடுத்து விட்டால் இதெல்லாம் இல்லாமலேயே உங்களுடைய வார்த்தைகள் பல தேசங்களுக்கு கடந்து போகும் பல ஆத்துமாக்களை சந்திக்கும் பலரை ஆறுதல் படுத்தும் பலரை உயிர்ப்பிக்கும் பலரை தேவனத்தில் திருப்பும் இன்னைக்கு அதுதான் உண்மை இன்னைக்கு நிறைய பேர் பாகாலுக்கு முன்னாடி குதிக்கிறாங்க மைக்குக்கு முன்னாடி குதிக்கிறாங்க ஜனங்களுக்கு முன்னாடி அந்த வசனம் அங்கே கீழே வாசி பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி ஆறாவது வசனத்தில் அவர்கள் கட்டின பலிப்பிடத்துக்கு எதிரே குதித்து ஆடினார்கள் இன்னைக்கு ஆடி பார்க்குறான் குதிச்சு பார்க்குறான் ஓடி பார்க்குறான் ஓடியாந்து ஆண்டு கூக்குரல் இட்டு பார்க்குறான் விசில் அடிச்சு பார்க்குறான் எதுக்கு ஒரு மறு உத்தரவு வந்துருமா ஜனங்க அப்படியே ஆடிடுவாங்களா நான் சொல்றேன் நீ ஒன்றுமே சொல்ல வேண்டாம் கேட்டரலும் கேட்டறலும் என்று கர்த்தர் உனக்கு மறு உத்தரவு கொடுத்தார்னா போதும் அந்த வார்த்தைக்கு ஜனங்கள் எழுப்புதலுக்குள்ளே வந்து விடுவார்கள் இடிஞ்சு கிடக்கிற பலிபிடங்கள் கட்டப்படும் இஸ்ரோ மிகப்பெரிய எழுப்புதல் அன்னைக்கு வந்தது அதே மாதிரி உங்களை ஊழியத்தில் எழுப்புதல் வரணுமா நீ யாரை நோக்கி சத்தம் எட்டுக்கிட்டு இருக்கிற உன் மூலமாக கர்த்தர் மருவுத்தரவை கொடுக்குறாரான்னு பாருங்க உன் ஊழியத்தில் கர்த்தர் பேசுகிறாரான்னு பாருங்க கர்த்தர் மரு உத்தரவு கொடுத்துட்டாருன்னா போதும் உன் கூட கர்த்தர் இருக்கிறான்னு நிரூபிச்சிட்டா போதும் மற்றதை எல்லாவற்றையும் கத்தர் பார்த்துக் கொள்வார் அப்படின்னா இந்த மீடியாலாம் யூஸ் பண்ணக்கூடாதா அதுக்கேற்ற ஆட்களை உனக்கு ஆண்டவரே தருவார் இல்லைன்னா உனக்கு சொல்லி தருவார் ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம் கர்த்தர் இல்லாமல் பாகாலுக்கு முன்னாடி நீ எவ்வளவு குதித்து ஆடினாலும் உன்னுடைய ஊழியம் விருதா கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு காது உள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான தலைப்பின்கள் உங்களை சந்திக்கிறேன்